என்ன சம்சாரி? ஐயம் சாரி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓஹோ.
காலை மிதிச்சுட்டா சொல்லுவாங்க ஐயம் சாரி. இது என்ன சம்சாரி?
வெயில நின்று வேர்வை சிந்து உழைச்சி அதில் வர்ற வருமானத்தில் வீட்டுக்கு வீடு வரி போட்டு வருஷத்தில் ஒரு நாள் திருவிழா வச்சு அந்த திருவிழாவில் ஒரு நாடகத்தை வச்சு அந்த நாடகத்தில் நம்ம 10 பேரையும் கூப்பிட்டு வந்து வயிறு நிறைய சாப்பாடு போட்டு காலையில் கை நிறைய சம்பளம் கொடுத்து அனுப்புறாங்களே, உழைக்கு வர்க்கம்.
அதுல தண்ணியை போட்டு ஆமா,
இங்க உட்கார்ந்துருக்க எல்லாருமே சம்சாரி தான்.
நானும் சம்சாரி தான்.
எப்படி?
வேற நெத்தி வேற நிலத்துல சிந்துதுவாரு.
அது என்ன குருசாமி, உங்களுக்கு 12 மாசம் வேர்க்குது?
ஏன் கேட்கிற துரைசாமி, ஏசி ரூம்ல படுத்தாலும் வேர்க்குது.
யார் கூட படுத்தா?
யாரோட படுத்தா?
யாரோட நமக்கு தேவையில்லை.
தனியா தாயா படுத்திருக்கேன்.
அரோகரா இப்பெல்லாம் சாமியாரு கையிலையும் செல்லு செல்லு.
ரோஹரா. ஆட போயா.
அட என்னங்க,
சாமியாருக்கு எதுக்கியா செல்லு? சம்சாரிக்கு செல்லுன்னா ஒத்துக்கிட்டேன். சாமியாருக்கு எதுக்கு செல்லு? அவன் கையில திருவோடை வச்சுக்கிட்டு காவியை கட்டி கோயில் வாசல் உட்காந்தானா உண்டை கட்டி வாங்கி திருட்டு ஆம்பாடு போக போறேன்.
அந்த கோயில் வாசல்ல இருக்கிற சாமி கிட்டமே 2 செல்போன் இருக்கு தெரியுமா?
ஆமா, மறைச்சு வச்சிருக்காங்க திருவோடு கடையில.
அது மட்டுமா, சினிமா நடிகர் ரஞ்சிதா கிட்ட பேசுறேன்னா அந்த சாமியார் எப்படி பேசுவாரு?
ஏய், நீ அப்படி சொல்றியா? அவன் ஐயா தனி நாடு வாங்கியிருக்கேன்.
படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் தேவையா செல்லு?
அதான் கேளுங்க, படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் தேவையா செல்லு?
தேவையில்லா பணம் பார்க்க தேவையா செல்லு?
துறை தேவையில்லாத படம் நீ.
என்னங்க,
அது என்ன படம்? மலையாள படமா, இங்கிலீஷ் படமா, கன்னட படமா, என்ன படம்?
புரியுற மாதிரி பாடுறேன். ஆபாச படம் பார்க்க தேவையா செல்லு?
இந்த சமூகத்துக்கு ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறேன், அதை ஏன் மறைச்சு மறைச்சு சொல்றேன்னு எனக்கு தெரியல.
இல்லையே, சரியா தானே சொல்றேன்.
அது என்ன ஆபாசம்னா முதல்ல என்ன?
ஆபாசம்னா ஒரு ஆணோ பெண்ணோ நிர்வாணமா இருந்தா அம்மனமா இருந்தா அதுக்கு பேர் ஆபாசம்.
அம்மனமா இருந்தா அது ஆபாசமா?
ஆமா.
என்னடா அக்கிரமா இருக்கு. நீ பிறக்கும் போது ஜீன்ஸ் பேண்ட்டும் டி ஷர்ட்டும் போட்டா பிறந்த?
இல்ல, அம்மனமா தான் பிறந்தோம்.
அப்புறம் என்ன? அப்ப தூக்கி கொஞ்சம் நாங்க கொஞ்சம் பெருசாயிட்டா அது ஆபாசமாடா? ஆபாசம் என்பது உடலிலோ உடையிலோ அல்ல, பார்க்கின்ற பார்வையில் தான் இருக்கிறது. கலை கண்ணோட்டத்தோடு பார்த்தால் அது பாசம், காம கண்ணோட்டத்தோடு பார்த்தால் அது ஆபாசம்.
இதுக்கெல்லாம் ஜோரா கையில தரலாம்.
இல்ல இல்ல, அப்படி ஒன்றும் அவசியம் கிடையாது. சம்பளம் நீ வாங்குற, அவங்க என்ன மேல் கைதட்டு தேவையா அப்படின்னு நினைக்கிறாங்க. பேசாம முடியாது.
அது எப்படி பார்க்கிற கண்ணோட்டத்தில் தான் இருக்கு.
வேலை என்னமோ அது பார்த்து ஆமா, சும்மா கையை தட்டு காலை தட்டு.
அதே சமயம் கையெடுத்து கும்பிடுறது ஒரு பெண்ணு தான்.
பெண்ணுதான்.
கையை தட்டி கூப்பிடுறது எதை மறைக்கணுமோ
அதுவும் பெண்ணுதான். அதை மறைக்கணும். திறந்து போட்டு தெரிஞ்சா அப்புறம் பார்க்கத்தான் செய்வாங்க. அப்புறம் பண்ணிவிட்டேன் பண்ணிவிட்டான்னா அப்புறம் பண்ணாமே இருப்பேன்.
மறைக்கிற மாதிரி திறந்து போட்டுக்கிட்டாலே கூட
ஊசி இடம் கொடுக்காம நூல் நுழையாது.
ஆபாச
படம் பார்க்க தேவையா சொல்லு,
இதுவா நாகரீக சொல்லு.
எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, எல்லோரும் கையிலையும் செல்லு செல்லு.
படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் தேவையா செல்லு?
தேவையில்லா படம் பார்க்க தேவையா செல்லு?
இதுவா நாகரீக.
ஈக சொல்லு சொல்லு.
எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ தண்ணி போட்டு செல்லு பேசி வண்டி ஓட்டுறான்.
ஆமா, தண்ணி போட்டு செல்லு பேசி வண்டி ஓட்டுறான்.
புளிய மரம் போஸ்ட் மரம் போய் முட்டுறான்.
அப்படி புளிய மரம் போஸ்ட் மரம் போய் முட்டுறான். மட்டா
செல்லாத வீதியில செத்து கிடக்குறான்.
அவன் செல்லாத வீதியிலே செத்து கிடக்குறான்.
செத்தவன் செல்லுலதான் வீட்டுக்கு தான் தகவல் சொல்லுறான்.
என்னென்ன?
உங்க தண்ணியை போட்டு வண்டி ஓட்டிட்டு வந்தாரு.
ஓ
வண்டியில வரையில அண்ணன் இன்கம் கால் அட்டன் பண்ணாரு. இப்ப அதனால அண்ணன் போயிட்டாரு அவுட் கோயிங்.
ஓ கிடைக்காம
ஒரு 5000 பணம் கொடுத்தா, அதே ஒரு 50,000 பணம் கொடுத்தா
அந்த உடஞ்சு போன செல்லை வாங்கலாம், அந்த நெளிஞ்சு போன பைக்கை வாங்கலாம்.
வாங்கலாம். 500 கோடி கொடுத்தாலும் போன உயிரை வாங்க முடியுமா?
எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு.
பொண்டாட்டி போன் பண்ணா கண்டுக்க மாட்டான்.
பொண்டாட்டி கட்டுன பொண்டாட்டி பொன் பண்ணா. ஹலோ, என்னங்க
என்னடி நான் ஒரு வேலையா இருக்கேன், அப்புறம் பேசுறேன் வைடி.
என்ன சேலையை வந்துகிட்டு இருக்கியா?
அடி செவிட்டு சிரிக்கி வந்தேன்னா அப்புறம்
என்ன சொல்றேன் அந்த ஆளு காதும் கேட்டு தொலையாத பெல்ட் பையல.
ஏய் நான் ஒரு வேலையா இருக்கேன், அப்புறம் பேசுறேன் வைடி.
ஹலோ, நீ கேட்குதா இல்லையா? நான் சொல்றேன் கல்யா, பயலுக காலேஜ் ஃபீஸ் கட்டணும்னு வந்திருக்காங்க, பணம் கொண்டு வருவியா?
இந்தாடி ஆம்பளை வெளியில வந்து 1000 வேலை இருக்கு, உன்னை ஓயாம போன் பண்ணாதன்னு வீட்டுல இருந்து வரையில சொல்லிட்டு தானே வந்தேன்.
காம்புல அடிபட்டிருக்கா?
அடி உன் செவிட்டு சிரிக்கி உன்னைய கட்டிக்கிட்டு நான் படுறேன் பாடு.
அளவு.
வந்தேன்னா தூக்கி போட்டு குறவலையில மிதிப்பேன், மரியாதையா போன வை.
ஹலோ, என்ன சத்தத்தையே காணா? இப்படி பொண்டாட்டி போன் பண்ணா கண்டுக்க மாட்டா.
சின்ன வீடு போன் பண்ணா சிரிச்சு பேசுறான்.
சின்ன வீடு வச்சிருக்க சின்ன வீடு போன் பண்ணா. ஹலோ மாமா, என்ன ஒரு வாரமா வீட்டு பக்கமே வரல?
செல்லாம் அண்ணன் தம்பி அப்பா அம்மா எல்லாரும் வீட்டுக்குள்ளே இருக்கா. நான் எத்தனை நேரம் தான் நாய் மாதிரி அந்த வீதியிலே வர்றது. ஏடி
நீங்க போன் பண்ண அவங்கள ஊருக்கு அனுப்பிச்சிருவில்ல மாமா.
போன் பண்ணாதான் உன் நம்பர் பிஸி பிஸினே வருதே செல்லம்.
மாமா, இந்த செல்லு உங்களுக்கு மாதிரியே டவர் எடுக்க மாட்டேங்குது மாமா.
என்ன செல்லம்? ஐயா அதுவுமா
நல்லா 21,000 ரூபாய்க்கு எண்ணூட்டு மாதிரி நல்லா அகலமாக பட்டியை கல்லாட்டம் ஒன்று வாங்கிட்டு வர்றீங்களா?
மாமா சம்பாதிக்கிறது பூரா உனக்கு தானடி செல்லம்.
வரையில் அல்வா வாங்கிட்டு வாங்க.
என்ன வாங்கன்னு அதைத்தான் எனக்கு தினமும் நீ கொடுக்குறிய.
அல்வா. இப்படி சின்ன வீடு போன் பண்ணா சிரிச்சு பேசுறா.
வாங்கின சம்பளம் எல்லாம் செல்லுல போட்டான்.
அவன் வாங்குற சம்பளம் எல்லாம் செல்லுல போட்டான்.
வீட்டுல பொண்டாட்டி புள்ள எல்லாம் பட்டினி போட்டான்.
ஏன்?
அதிகாலையில ஒரு ஆம்பளை எந்திரிச்சு முகத்தை கழுவிட்டு நெத்தி நிறைய திருநீர் பூசி ஒரு கட்டிங்க போட்டு சாமி சரணம்.
லூசு நல்லா வாயில ஐயப்ப சாமி காலைல எந்திரிச்சு கட்டிங் போட்டா என் வேலைக்கு போவாங்க. நீராகாரத்தை அறிந்து விட்டுத்தான் வேலைக்கு செல்வார்கள்.
அதெல்லாம் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி.
அதை சொல்லி இப்ப குக்கர் சோறு நீராகாரம் எங்கிட்டு வருது, பூரா நொத நொதன்னு போகுது.
ஏன் எந்திரிச்சோன்னா கட்டிங் போடுறோம்?
ஏன்
அப்ப தாங்க அந்த கைகால ஆட்டம் நிற்கும்.
நிக்க ஆட்டம் மொத்தமா நின்னுக்கிற அப்புறம் நாக்காளியில தூக்கி வச்சு கட்டிடுறாங்க.
அப்படி ஒரு ஆம்பளை கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான், அந்த காசை எங்கே கொடுக்கணும்?
பொண்டாட்டிக்கிட்டு தான் அமோகமா இருக்கும்.
கொடுத்தா அந்த குடும்பம் நல்லா இருக்கும். நம்மால் அங்கே கொடுக்க மாட்டான்.
வேற
வர்ற வழியில எத்தனை பொம்பளை வச்சிருக்கானோ அத்தனை பொம்பளைக்கும் ஆப்பர்ல காசு எடுத்துட்டு வீடு சூப்பரா இருக்கும்.
ஏழ்ரா மோகன்தாஸ் இருக்கும் செல்லு செல்லு எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு.
எங்கும் நிறைந்திருக்கும் படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் செல்லு ஏனுங்க,
ஆத்தா படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் செல்லு எதுக்கு?
இப்ப காலேஜ் போன பொண்ணு ஆளை காணுங்க,
மெடிக்கல் காலேஜ் போன பொண்ணு ஆளக்கானங்க.
பெத்தவங்க வயிற்றுல தான் நெருப்பு தானுங்க,
பிள்ளைய பெத்தவங்க வயிற்றுலெல்லாம் நெருப்பு தானுங்க.
கள்ள காதலுக்கு கள்ள காதலுக்கு கள்ள காதலுக்கு காரணமே செல்லுதானுங்க.
I objection your honour. நீ காதலை கொச்சப்படுத்துற.
மிஸ்டர் வண்டுமுருகன் டென்ஷன் ஆகுறீங்க ஏன்? இதுக்கே
கடுப்பேத்தல பையன்.
காதலை போய் கொச்சப்படுத்தி கள்ள காதல் நொல்ல காதல்ங்கிற உனக்கு என்ன தெரியும் காதலை பத்தி?
என்னது?
காதலிச்சிருந்தா தானே உனக்கு அதை பத்தி தெரியும்.
யாரை பார்த்து என்ன வார்த்தை கேட்குறிய?
உன்னையத்தான் சொல்றேன்.
காதலை பத்தி என்னடா சொல்றிய? நான் பண்ணாத காதலை நீங்க பண்ணிட்டிய?
அப்படியா நீ காதல் பண்ணிருக்கியா?
ஆமா, 35-40 காதல் பண்ணியிருக்கேன். காதல் புனிதமானது.
35-40 பேரை காதல் பண்ணா அது புனிதம் இல்லடா, அது லூசு போல.
யார் சொன்னது?
கல்யாணம் பண்ணியா?
பண்ணிட்டேனே 3 பொண்டாட்டி. காதல் புனிதமானது.
3 பொண்டாட்டியா? காதல் புனிதமானது. ஆமா, 3 பொண்டாட்டி உங்ககிட்ட தான் இருக்கா?
இல்ல 2 பொண்டாட்டி அவங்க புருஷன்ட்ட இருக்கு, ஒரு பொண்டாட்டி என்கிட்ட இருக்கு. காதல் புனிதமானது.
உனக்கு விளக்கமாறு பிஞ்சு வரும். அந்த வார்த்தை இனிமேல் நீ சொல்லாத. சரி, புள்ள குட்டி எதை
அது முதல் புருஷனுக்கு 2 பயலுவர், ஒரு பொண்ணு. அடுத்த புருஷனுக்கு ஆமா ஒரு பையன் மட்டும். இப்போ நமக்கு மாசமா இருக்கு. காதல் புனிதமானது.
உன்னை கொலை பண்ணிக்கூடிய மரியாதை அந்த வார்த்தை இனிமேல் நீ சொல்லாத. நீ பாட்டை மட்டும் பாடிக்க.
ஏங்க, காதல்ல 2 வகை உண்டு.
ஆமா, எப்படி
நல்ல ஒரு காதல் பண்ணா யார் சண்டைக்கு வருவா?
யார் வருவா?
பெத்தவங்க, கூட பிறந்தவங்க, படிக்கிற வயசுல இதெல்லாம் தேவையில்லடா.
கண்டிப்பா
இதை கள்ள காதல் பண்ணா யார் சண்டைக்கு வருவா?
யாரு?
அந்த பிள்ளையோட புருஷனும் நம்ம பொண்டாட்டியும் விளக்கமாத்த எடுத்து.
உண்டாட்டியும் விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
அதே கள்ள காதலுக்கு நல்ல காதலுக்குள்ள வித்தியாசம், வீட்டுக்காரர் வேலைக்கு போயில வாசப்படியில நின்று போயிட்டு வாங்க அப்படின்னா அது நல்ல காதல்.
ஆ
அவர் போயிட்டார் நீங்க வாங்க வீட்டுக்குள்ளேன்னா அது கள்ள காதல்.
மகா பிரபு, ஒரு வார்த்தையில உலகத்தை அடக்கிட்டியாடா.
மகா மகா பிரபு செல்லு அதனாலே போய்கிட்டு இருப்பார்.
ஆத்தா கேட்டீங்களா? போயிட்டு வாங்க அப்படின்னா நல்ல காதலாம், போயிட்டாரு வாங்க அப்படின்னா கள்ள காதல். எம்பிட்டு வீட்டுல நுழைஞ்சான்னு தெரியலையே.
கள்ள காதலுக்கு
காரணமே செல்லுதானுங்க, என்றும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு.
எல்லோரும் கையிலையும் செல்லு செல்லு.
நம்ம அப்ப பாட்ட காலத்துல செல்லு எதுங்க?
நம்ம அப்ப மாட்டேன் காலத்துல செல்லு எதுங்க?
இப்ப சின்ன சிறுசு கையிலெல்லாம் செல்ல பாருங்க.
இப்ப சின்ன சிறுசு கையிலெல்லாம் செல்லு பாருங்க.
அவசரத்துக்கு செல்லு ரொம்ப தேவைதானுங்க.
முதல்ல நான் லூசா, நீ லூசா, அவங்க லூசா?
ஏன்?
நான் கேட்குறேன், இவ்வளவு நேரம் செல்லுல அது நொட்டை இது நொட்டைன்னா இப்ப சொல்றேன் பாருங்க, அவசரத்துக்கு செல்லு ரொம்ப தேவைதானுங்க. அது வேணுமா இல்ல வேணாமா?
இந்த ஊர்ல இருந்து பரமக்குடிக்கு அண்ணன் ஒரு வேலையா போயிருப்பார்.
ஆ போட்டோம்.
இங்க இருந்து அக்கா போன் பண்ணுவாங்க, ஏங்க எங்க இருக்கீங்க?
ஆ என்னடி ஏன் நின்று நின்று போன் பண்ற?
சரி,
வேலையை பரமக்குடி வந்திருக்கேன்னா சாப்பிட்றேன், மயிறு முடியும், போன வேண்டி போனேன்.
காலையில சாப்பிட கூட இல்லாம போயிட்டியா? சரி சரி, வரையில பிள்ளைகளுக்கு ஏதாச்சும்
என்ன தெரியும் வை. நான் என்ன வீட்டில் இருக்கல எதுவும் பேசுறதில்ல, வெளியே வந்ததுக்கப்புறம் போனோம்.
ஏங்க இந்த வயலுக்கு
வயலுக்கு உரம் முறை எடுத்துட்டு வந்திருக்கேன் வை.
கடுப்பாக பேசுறீங்க, எவ்வளோ கூட பேசிக்கிட்டு இருக்கீங்களா?
ஏய் வந்த மக்கள் இடுப்புல ஏறி மிதிச்சு போயாமா.
சரி சரி, ஊர்ல இருந்து உங்க அத்தை மாமா வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது கறி எடுத்துக்கிட்டு ஆட்டுக்கறி எடுத்துக்கிட்டு ஒரு 2 கிலோ சீக்கிரம் வாங்க.
ஆ யார் வந்திருக்கா?
உங்க அத்தை உங்க மாமா
ஆ ஏன் கோத்தாலும் கொப்பனம் வந்திருக்காங்கன்னு சொல்ல மாட்டியோ?
கறி வாங்காம வந்துட்டீங்கன்னா
கறி எடுக்கிறதுக்கு அவ்வளோ டெக்னிக் என்ன அவனுக்கு என்ன?
ஏங்க நம்ம பையன் சின்ன பையன் கடைசி பையன் இருக்கான்ல, காய்ச்சல் நெருப்பா கொதிக்குது.
அப்புறம் காய்ச்சல் அடிக்காம மயிரை புடுங்குமா? எந்த நேரம் தண்ணிக்குள்ளேயே ஆடுறேன், அவனை கண்டிக்க துப்பு இல்லை.
இந்த இருங்க, எப்ப பார்த்தாலும் என்னையவே திட்டுவிய.
அப்புறம் யாரடி சொல்ல?
கோவமா கேட்டீங்கன்னா அப்புறம் சொல்ல மாட்டேன்.
சரி சொல்லு சொல்லடி.
நான் எவ்வளோ கண்டிச்சு பாருட்டேன், அவங்க அப்ப மாதிரி எவ்வளோ அடங்க மாட்டேங்கிறேன்.
ஆ அதை சொல்லு. ஏய் நோலி மேல நான் தாண்டி அவங்க அப்பா காலி போட்டேன்னு வச்சுக்க.
வரையில அவனுக்கு ஒரு செட்டு காய்ச்ச மாத்திரை வாங்கிட்டு வரீங்களா?
வாங்கிட்டு வரேன். ஏய் அடியே துறையம்மா, எங்கே இருக்கு?
என்னங்க என்னங்க என்ன அரியம்மா?
கிச்சன்லையா பாத்ரூம்லையா?
கிச்சனில் தாங்க சரக்கு அடிக்கிறேன், சமைச்சுக்கிட்டு இருக்கேன்.
தண்ணி சத்தம் கேட்கல. ஏய் சரி, அவனுக்கு ஒரு செட்டு காய்ச்ச மாத்திரை வாங்கிட்டு இன்னைக்கு ஒரு நாளைக்கு எனக்கு ஒரு மாத்திரை ஒன்று 150 ரூபாய்க்கு புதுசாக வந்திருக்கான், நின்று பேசுங்கிறாங்க, குதிரை படம்லாம் போட்டிருக்கு, வாங்கிக்கிறவா?
வாங்கிட்டு இந்தாருங்க காசை கரியாக்காதீங்க.
ஆ ஏன்
உங்களுக்கு 550 ரூபாய்க்கு வாங்கினாலும் வீணாக தான் போகுது.
ஹலோ
ஹலோ, அப்படியே மாமனாருக்கு ரெண்டு மாத்திரை சேர்த்து வாங்கிட்டு வாங்க.
மாமனார் மாமியார் வந்திருக்காங்கிற மாத்திரை வாங்குறீங்களா?
அவன் தின்னுட்டு நெஞ்சு அடிச்சுட்டான் அவன் ஜாகட்டும்.
நம்ம வயல
உங்களுக்கு எதுக்குடா மாத்திரை கம்பெனியை கேவலப்படுத்தவா?
நம்ம நம்ம வயல போன வந்துட்டா வீட்டுக்குள்ள இருந்து பேச மாட்டாங்க.
அதையே தூக்கிட்டு களவாணி பயிலாட்ட கருவாக்காட்டுக்குள்ள ஓடுறாங்க.
அங்கே உட்காந்து நம்ம வயல என்ன பேசுறாங்க?
ஆ ஆ ஏதோ அடமானம் வைக்கிறத பத்தி
வைக்கவா? ஏய் நான் அப்புறம் வச்சிருவேன்.
ஆமா, கருவாக்காட்டில் தான் அடமானம் வைக்கிறாங்க.
பேசுறாங்க,
அவங்க வேற எதுக்கு ஐடியா பண்றாங்க.
வைக்காம விட மாட்டாங்க.
அதுல அளவோடு பேசினாலும் நன்மைதானுங்க.
எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு.